ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரசோதயாத். முழுமுதற் கடவுளான விநாயகரின் பிறந்த தினத்தை தான் நாம் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடி வருகின்றோம். விநாயகர் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் கல்வி, வெற்றி மற்றும் ஞானத்திற்கு இறைவனாக கருதப்படுகின்றார். அதனால்தான் விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் மிகுந்த ஆர்வத்துடன் கொண்டாடப்படுகிறது. இந்து சந்திர நாட்காட்டி இதை 10 நாள் விழாவாக விவரிக்கிறது. இது சுக்லபக்ஷத்தில் தொடங்கி அனந்த சதுர்த்தியில் முடிவடைகிறது. விநாயகரை வணங்கும் பக்தர்கள் தங்கள் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்று எப்போதும் நம்பப்படுகின்றது. எனவே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதற்கான மைய உண்மை என்னவென்றால், விநாயகரை வணங்கும் பக்தர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு அறிவு மற்றும் ஞானத்தின் பாதையில் தங்கள் வாழ்க்கையை நடத்த முடியும். எந்த செயலை தொடங்குவதற்கு முன்னும் பிள்ளையாரை வணங்கி செய்வது நம் வழக்கம். அந்த பழக்கம் செயலில் மட்டுமல்லாமல் எழுதுவதிலும் உண்டு. எதை எழுதினாலும் பிள்ளையார் சுழி போட்டு எழுதுவதை பெரும்பாலானோர் பின்பற்றுவர். ஊ என்ற எழுத்து விநாயக பெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த எழுத்தானது ஒரு சிறிய வட்டத்தில் தான் தொடங்கும். வட்டம் என்பதற்கு தொடக்கமும் முடிவும் கிடையாது. அதுபோல் இறைவனும் தொடக்கமும் முடிவும் இல்லாதவர் என்பதை இது குறிக்கிறது. வட்டத்தை தொடர்ந்து வரும் கோடு சற்று வளைந்து பின் நேராக செல்லும். இதனை ஆர்ஜவம் என்பார்கள். ஆர்ஜவம் என்றால் நேர்மை என்று அர்த்தம். எனவே வாழ்க்கையில் வளைந்து கொடு, அதே நேரம் நேர்மையை கைவிடாதே என்பதே இதன் தத்துவம். மேலும் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கும் எந்த செயலும் நிச்சயம் வெற்றி பெறும் என்பதும் ஐதீகம். ஒருமுறை பார்வதி தேவி களிமண்ணை கொண்டு வந்து ஒரு சிற்பத்தை வடித்தார். அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்ததால் அதற்கு உயிர் கொடுத்து தன் பிள்ளையாக மாற்றினார். அந்த சிற்பம் செய்யும் போது கையில் களிமண் பட்டுவிட்டதால் தன் பிள்ளையிடம் யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என சொல்லிவிட்டு குளிக்கச் சென்று விட்டார். அப்போது சிவபெருமான் உள்ளே நுழைய முயற்சித்த போது சிறுவன் சிவபெருமானை தடுக்கவே கோபமுற்ற சிவபெருமான் சிறுவனின் தலையை துண்டித்தார். பின்னர் பார்வதி தேவி வந்து நடந்ததை கூறி சிறுவனுக்கு இன்னொரு தலையை ஏற்பாடு செய்யும்படி கட்டளையிட்டார். சிவபெருமானும் தன் பக்தர்களிடம் அவர்கள் முதலில் பார்க்கும் ஜீவராசியின் தலையை எடுத்து வரும்படி கூறினார். அவர்கள் முதலில் பார்த்த யானையின் தலையை எடுத்து வந்து சிறுவனின் உடலில் பொருத்தினர். இவ்வாறுதான் விநாயகருக்கு யானை முகம் கிடைத்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு சிவபெருமான் விநாயகரை கணபதி, அதாவது கணங்களின் தலைவர் என்று பெயரிட்டு அழைத்தார். பிள்ளைக்கு யானை முகத்தை பொருத்தி விட்டீர்களே என சிவனிடம் பார்வதி தேவி கேட்க, பல்வேறு உயிர்களை துன்புறுத்தி வரும் கஜமுகாசுரன் என்ற அசுரனை அழிக்கவே கணபதியை தான் இவ்வாறு மாற்றியதாக ஈசன் தெரிவித்தார். கஜமுகாசுரனை அழிக்கும் சக்தி ஆண் பெண் சம்பந்தப்படாமல் பிறப்பெடுத்து பார்ப்பதற்கு மனித பிறவி போல் அல்லாத ஒன்றால் மட்டுமே முடியும் என்று கூறினார். எனவே கஜமுகாசுரனை அழிப்பதற்காகவே கணேசனுக்கு அவதாரம் அளித்ததாகவும் அவரே முழுமுதற் கடவுளாக விளங்குவார் என்றும் யார் எங்கு பூஜை செய்தாலும் அதில் கணபதிக்கு தான் முதல் பூஜை நடக்கும் என்றும் வரம் கொடுத்தார் ஈசன். மகாமுனிவரான வியாசர் மகாபாரதத்தை எழுதுவதற்கு சரியான பொருத்தம் விநாயகர்தான் என நினைத்தார். அதனால் வியாசர் மகாபாரத காவியத்தை கணேசரிடம் சொல்லிக்காட்ட முடிவு செய்து எந்த இடையூறும் இல்லாமல் எழுதச் சொன்னார். அவரும் எந்த இடையூறும் இல்லாமல் எழுதி முடித்தார். விநாயகர் சதுர்த்தியின் போது வேதம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ரிக்வேதத்தில் இருந்து வேதங்களும் விநாயகர் பாடல்களும் ஓதப்படுகின்றன. விநாயகர் 108 பெயர்களும் உச்சரிப்பது அவர்களுக்கு செழிப்பையும் செல்வத்தையும் தரும் என்று மக்கள் நம்புகிறார்கள். ஏனெனில் புராணத்தில் மற்ற கடவுளுக்கு முன்பாக முதல் கடவுளாக வணங்கப்பட வேண்டும் என்று சிவபெருமான் விநாயகருக்கு வரமளித்ததாக நம்பப்படுகின்றது. எனவே விநாயகர் அனைவரையும் விட உயர்ந்தவராக கருதப்படுகின்றார். விநாயகர் சதுர்த்திக்கு புதிய விநாயகர் சிலையை வாங்கி அதற்கு 3 நாட்கள் முதல் ஒரு வாரம் வரை பூஜை செய்து நீர்நிலைகளில் கரைத்து விடுவதை மக்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். அதன்படி விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சுத்தமான ஆடை அணிந்து சென்று விநாயகரை வாங்கி வந்து சிவப்பு அல்லது மஞ்சள் துணியால் அலங்கரித்து மேடை அமைத்து அதில் அமர வைக்க வேண்டும். பிறகு விநாயகரை அலங்கரித்து அவருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி பாடல்களை பாடி மனமுருக வேண்டிக் கொள்ளலாம். மேலும் விநாயகருக்கு பிடித்த அவல், சுண்டல், பொறி, கொழுக்கட்டை, பழங்கள் உள்ளிட்டவற்றை படைத்து வழிபடலாம். இந்த விழாவின் போது மக்கள் தங்கள் வீடுகளில் மற்றும் பொது இடங்களில் விநாயகர் சிலைகளை நிறுவி வழிபடுவார்கள். விழாவின் கடைசி நாளில் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்படும். இந்த நிகழ்வு இயற்கையுடன் நமது தொடர்பை நினைவுபடுத்துகின்றது. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு விநாயக பெருமான் அறிவையும் பொறுமையையும் அளிப்பதாக கூறப்படுகிறது. ஒரு நபர் தனது வாழ்க்கையில் வெற்றி பெற இந்த பண்புகள் மிகவும் அவசியம். அது மட்டுமின்றி இந்நாளில் விநாயகரை முழு மனதுடன் வழிபட்டால் வாழ்க்கையில் செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி ஆகியவை கிடைக்கும். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. இந்நன்னாளில் நமக்கு தெரிந்த விநாயகர் மந்திரங்களை ஓத வேண்டும். மேலும் விநாயகர் அகவல், 108 விநாயகர் போற்றி போன்றவற்றையும் பாராயணம் செய்யலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தந்தோதந்தி பிரசோதயாத்.